வணக்கம். நீங்க பைபிள் படிக்கும்போது இத கவனிச்சிருக்கீங்களா? 4 சுவிசேஷங்கள்லயுமே ஒரு பெண் இயேசுவுக்கு நறுமண தைலம் பூசுற ஒரு கதை வருது. ஆனா கொஞ்சம் உன்னிப்பா படிச்சு பார்த்தா சில விவரங்கள் அங்கேயும் இங்கேயும் இடிக்கிற மாதிரி தோணும். அப்போ இது ஒரே கதைய மாத்தி மாத்தி சொன்னதா, இல்ல இது முற்றிலும் வேற வேற சம்பவங்களா? வாங்க, இந்த சுவாரஸ்யமான புதிரை நாம ஒன்னா சேர்ந்து விடுவிக்கலாம். இந்த கேள்விக்கு பதில் கண்டுபிடிக்க நாம ஒரு துப்பறியும் நிபுணர் மாதிரி யோசிக்க போறோம். ஒவ்வொரு சுவிசேஷத்தையும் ஒரு சாட்சியா எடுத்துக்கிட்டு அதுல இருக்கிற ஆதாரங்களை அலசி ஆராய்ந்து கடைசியா ஒரு முடிவுக்கு வரப்போறோம். ரெடியா?
சரி, நம்மளோட விசாரணையில முதல் கேஸ் ஃபைல திறக்கலாம். இந்த சம்பவம் லூக்கா சுவிசேஷத்துல மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது நடந்தது கலிலேயாவ்ல.
இந்த ஒரு வரி இந்த முழு சம்பவத்தோட மைய கருத்தையும் பளிச்சுன்னு காட்டுது. அதாவது பாவ மன்னிப்பு மற்றும் மனந்திரும்புதல். இயேசு அந்த பெண்ணோட செயல அவளோட பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுனால வந்த பெரிய அன்போட வெளிப்பாடா பாக்குறாரு. இப்ப இந்த அட்டவணையை கொஞ்சம் பாருங்க. இடம் கலிலேயா. ஒரு பரிசேயன் வீட்ல இந்த சம்பவம் நடக்குது. ஒரு பெயர் தெரியாத பாவியான ஸ்திரீன்னு சொல்லப்படுற ஒரு பெண் இயேசுவோட பாதங்கள்ல தைலம் பூசுறா. இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த தைலத்தோட விலை என்னன்னு இங்க சொல்லவே இல்ல. ஏன்னா இந்த கதையோட நோக்கம் அந்த பெண்ணோட விசுவாசமும் அவளுக்கு கிடைச்ச பாவ மன்னிப்பும் தான். ஓகே, இப்ப நம்ம ரெண்டாவது கேஸ் ஃபைலுக்கு போகலாம். மத்தேயு, மார்க்கு, யோவான் இந்த 3 சுவிசேஷங்கள்லயுமே வர்ற இந்த சம்பவம் யூதேயாவுல இருக்கிற பெத்தானியாவுல நடக்குது. இந்த 3 பதிவுகளும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு.
இங்க பாருங்க, இயேசு சொல்ற வார்த்தைகளோட அர்த்தமே டோட்டலா மாறுது. இது பாவம் மன்னிப்ப பத்தினதில்ல, இது இயேசுவோட மரணத்துக்கும் அடக்கத்துக்கும் அவரை தயார்படுத்துற ஒரு தீர்க்க தரிசன செயல். இந்த கதையோட கருப்பொருளே முற்றிலும் வேற.
இந்த டேபிள் பெத்தானியா சம்பவத்தோட ஆதாரங்களை ஒன்னு சேர்க்குது. இடம் யூதேயாவுல இருக்கிற பெத்தானியா. பெண் யாரு? யோவான் ரொம்ப தெளிவா சொல்றாரு, அது மார்த்தா, லாசரோட சகோதரியான மரியாள்னு. மத்த 2 சுவிசேஷத்துல பெயர் சொல்லல. அவங்க இயேசுவோட தலையிலயோ இல்ல பாதத்திலயோ ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான நலதம் தைலத்தை பூசுறாங்க. இது எப்போ நடக்குது? இது ரொம்ப முக்கியம். இயேசு சிலுவையில அறையப்படுறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி, அதாவது கடைசி பஸ்கா பண்டிகைக்கு முன்னாடி.
ஆனா இங்கேதான் ஒரு ட்விஸ்ட். சீஷர்கள் இதை பார்த்துட்டு இது ஒரு பெரிய வீண் விரயம்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இந்த எதிர்ப்பு தான் இந்த கதையோட முக்கியமான பகுதி. ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க?
ஏன்னா யோவான் சுவிசேஷத்துல சொல்ற மாதிரி அந்த தைலத்தோட விலை 300 தெனாரியம். அதோட சின்றைய மதிப்பு என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபா. ஆமாங்க, 3 லட்சம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. 3 லட்சம் ரூபாய்ங்கிறது இன்னைக்கே பெரிய தொகை. ஆனா அன்னைக்கே முதல் நூற்றாண்டுல ஒரு சாதாரண தொழிலாளியோட ஒரு வருஷ சம்பளத்துக்கு சமம் அது.
ஒரு வருஷம் முழுக்க உழைச்சு சம்பாரிச்சத ஒரே நிமிஷத்துல இயேசுவுக்காக அவங்க சமர்ப்பிக்கிறாங்க. இது அவங்களோட பக்தி எந்த அளவு ஆழமானதுன்னு காட்டுது இல்லையா? நம்ம விசாரணையோட முக்கியமான கட்டத்துக்கு வந்தாச்சு. இப்போ இந்த ரெண்டு கேஸ் ஃபைலையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு சான்றுகளை ஒப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
இந்த ஒப்பீட்டு அட்டவணைய பார்த்தாலே எல்லா உண்மையும் பளிச்சுன்னு புரியும். இடம் வேற, விருந்து கொடுத்தவங்க வேற, அபிஷேகம் செஞ்ச பெண் வேற, தைலம் பூசின இடம் வேற, தைலத்தோட விலை, இயேசு சொன்ன செய்தி எல்லாமே வெவ்வேறையா இருக்கு. இவ்ளோ பெரிய வித்தியாசங்களை வச்சுக்கிட்டு இது ரெண்டும் ஒரே கதைன்னு எப்படிங்க சொல்ல முடியும்?
இந்த கால வரிசை விஷயத்தை இன்னும் தெளிவாக்குது. பாருங்க, கலிலேயா சம்பவம் இயேசுவோட ஊழியத்தோட ஆரம்ப காலகட்டத்துல நடக்குது. ஆனா பெத்தானியா சம்பவம் அவரோட வாழ்க்கையோட கடைசி வாரத்துல, அதாவது கடைசி பஸ்கா பண்டிகைக்கு சில நாட்கள் முன்னாடி நடக்குது. நடுவுல பல வருஷங்கள் கூட கடந்திருக்கலாம்.
நம்ம கிட்ட இருக்கிற எல்லா ஆதாரங்களையும் வச்சு பார்க்கும்போது இப்போ ஒரு தெளிவான தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் இது.
ஆமாங்க, இதுல எந்த சந்தேகமும் இல்ல. நாம பார்த்தது ரெண்டு தனித்தனி சம்பவங்கள். ஒரே கதையோட வேற வேற வேர்ஷன்கள் கிடையாது. இது முற்றிலும் மாறுபட்ட கருப்பொருள்களை கொண்ட ரெண்டு தனித்துவமான நிகழ்வுகள்.
இந்த ரெண்டு கதைக்குமே தனித்தனி முக்கியத்துவம் இருக்கு. கலிலேயா சம்பவம் மனம் திரும்புற ஒரு பாவிக்கு கிடைக்கிற எல்லையில்லாத மன்னிப்ப பத்தி நமக்கு சொல்லுது. ஆனா பெத்தானியா சம்பவமோ இயேசுவோட மரணத்தை உணர்ந்து விலைமதிக்க முடியாத அன்பையும் பக்தியையும் வெளிப்படுத்துற ஒரு ஆழமான செயல். ரெண்டுமே ரொம்ப முக்கியமான செய்திகளை நமக்கு கொடுக்குது.
சோ அடுத்த தடவை நீங்க பைபிள்ல ஒரு முரண்பாடு மாதிரி தோன்ற ஒரு விஷயத்த படிக்கும்போது, ஒருவேளை அது ரெண்டு வெவ்வேறு ஆனா சமமான முக்கியமான உண்மைகளை சொல்ற ரெண்டு தனித்தனி கதைகளா இருக்கலாம்னு யோசிச்சு பாருங்க. இது மாதிரி வேற என்ன கதைகள் உங்க மனசுக்கு வருது?